நமசிவாய. இந்த பௌர்ணமி வந்து ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு பௌர்ணமி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பௌர்ணமி அப்படின்ற நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா வடசாவித்திரி விரதம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லலாம். நம்ம மெயினாக இப்போ பார்க்க போறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி மேனிஃபெஸ்டேஷன் தான் வச்சுக்கோங்களேன். இந்த பௌர்ணமியில வந்து ஒரே ஒரு ஒரு ரூபா காயின் வைத்துக்கொண்டு நம்மளுடைய மணி ரிலேட்டட் விஷயங்கள் எல்லாம் பன்மடங்காக பெருக்கிக் கொள்வதற்கு அதை ஒரு எப்படி லக்கி சாமா நம்ம அந்த ஒரு ஒரு ரூபா காயினை யூஸ் பண்ண போறோம். ஒரு ரூபா காயினோ அஞ்சு ரூபா காயினோ ரெண்டு ரூபா காயினோ உங்களுக்கு கிடைக்கிற காயின், சரியா? நான் ஒரு ரூபா காயின் அப்படின்றது மேண்டேட்டரி மினிமம் ரெக்குயர்மெண்ட் அப்படின்றதுனால அதை சொன்னேன். உங்க நாட்டில் எந்த ஒரு காயின் இருக்கோ அந்த காயின் நீங்க வச்சு செய்யலாம். காயினா இருக்கணும், அது மாதிரி நோட்டா இருக்காம பேப்பரா இல்லாம காயினா இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். ஸோ அது மாதிரியான விஷயத்தை வைத்து நம்ம செய்யறதை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால் இந்த ஒரு விஷயத்தை பார்த்துருங்க. இந்த வடசாவித்திரி விரதம்னு நிறைய பேர் இந்த வடசாவித்திரி விரதம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கணவருக்காக இருக்கக்கூடிய விரதம் அப்படின்ற மாதிரியான ஒரு அது மட்டும்தான் அப்படின்ற மாதிரியான விஷயமா நினைக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது. நம்ம குடும்பத்திலேயே நடக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் அப்படின்ற மாதிரியான விஷயம், சண்டை சச்சரவு ஏதாவது ஒரு விஷயமா வருது, தேர்ட் பார்ட்டினால ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரியான விஷயம் வச்சுக்கோங்களேன். நாங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கோம், அடுத்தவங்களால இங்கே தொல்லை வந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் அந்த தேர்ட் பார்ட்டி இன்ஃபுளுயன்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமாகட்டும், வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நபரே கணவரே வந்து பார்த்தோம்னா ஒரு நல்லபடியா அன்பாக இல்லாமல் இருக்கார், குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்கன்னு பார்க்குற இடத்துலலாம் சொல்றாங்க. நாம் வந்து எங்கேயாவது வெளியில போனோம்னா வெளியில போறவங்க ஒரு ரெண்டு நிமிஷம் ஏதாவது பேசணும்னு பார்த்தோம்னா பெண்களாக இருந்தாலும் அவர்கள் வந்து பேசுறாங்க அப்படின்னா அவர்கள் உடனடியாக கேட்கறது இந்த மாதிரி குடிக்கிறாங்க, குடிக்கிறதை நிறுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா? ஏற்கனவே இதுக்கு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பாருங்கம்மா அப்படின்ற மாதிரியான விவரமா தான் நிறைய போகக்கூடிய இடத்துலலாம் சொல்ல வேண்டியதா இருக்கு. அது மாதிரி ஆல்ரெடி நம்ம வந்து போட்டிருக்கோம், நீங்க அதை போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வேணா டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு லிங்க் போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. அதனால அந்த குடிப்பழக்கத்தினால் ஏதாவது ஒரு பிரச்சனை, அடிதடி அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, தகாத பழக்கத்தினால் பிரச்சனை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே இந்த வடசாவித்திரி விரதம் அப்படின்றது நீக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ அந்த வடசாவித்திரி விரதம் அப்படின்னா என்ன, எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலமரம், அரச மரம் கிடையாது, அரச மரம் இங்க எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஆலமரம், அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. ஆலமரத்தை பூஜிப்பதுதான். இதுக்கு வந்து கலசம் வச்சு வீட்டுல பூஜிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு மெத்தட் இருக்கு. ஆலமரத்துல வந்து பார்த்தோம்னா போய் ஏழு தடவை பிரதர்ஷனம் பண்ணிட்டு விளக்கேற்றி வைத்து விட்டு அவர்களுக்கு வேருக்கு முதல்ல வந்து நீர் விட்டுட்டு விளக்கேற்றி வைத்து விட்டு ஏழு முறை பிரதர்ஷனம் பண்ணிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த மரத்துக்கு முன்னாலேயே ஒரு மரத்தாட மரத்தோட பிம்பத்தை வரைந்து அந்த பிம்பத்திற்கு பூஜை செய்வார்கள். இப்படி எல்லாம் மெத்தட்ஸ் இருக்கு. பட் அது ரொம்ப நீண்ட பதிவாக போய்விடும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த பதிவுக்கும் அதுக்கும் வந்து பெரிய அளவில் ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்றதுனால, ரிலேஷன் இல்லைன்றதுனால உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை நம்ம வந்து பார்த்துடுறோம், சிம்பிளா பார்த்துடலாம். என்ன பண்ணுங்கன்னா வடசாவித்திரி விரதத்துல உங்களுக்கு ஆலமரம் உங்களுக்கு அடைய முடியும் அப்படின்னா ஆலமரத்தை பார்த்துட்டு ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலாவது வாங்கி அதுல ஃபுல்லா தண்ணி விட்டுருங்க. ஒரு ஏழு தடவை பிரச்சனை பண்ணிட்டு தொடாமல் வணங்கி விட்டு நீங்க பாட்டுக்கு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வீட்டுல வந்து ஆலமர கோலம் போடலாம். ஆலமரத்தை ஆலமரம் மாதிரி நினைச்சுக்கிட்டு நீங்க ஒரு கோலம் போடுங்க. அது ஆலமரமா வந்தாலும் சரி, அது எந்த மரமா வந்தாலும் அது வந்து பிரச்சனை இல்லை. ஸோ அது மாதிரியான ஒரு முறையாக நீங்கள் அந்த கோலம் போட்டு பக்கத்துல ஒரு விளக்கேற்றி வைத்து விட்டு நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்வது, அம்பாளை பிரார்த்தனை செய்து கொள்வது அப்படிங்கிறது வந்து இந்த வடசாவித்திரி விரதம் அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம வந்து சிம்பிளா முடிச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். யூஸ்வலாகவே இந்த மாதிரியான ஒரு விரதங்களுக்கு எல்லாம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு அம்பாளுடைய மந்திரம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அந்த சர்வமங்கல மாங்கல்ய சிவே சர்வார்த்த சாதிகை. ஸோ அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுடைய இதை முடிச்சுக்கலாம். விரதமாக இருப்பவர்னும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் வந்து ஆஸ் யூஷுவல் விரதமாக இருக்கக்கூடியது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நீங்க வந்து ஃபாலோ பண்ணலாம். So that is first thing. Second விஷயம் என்ன அப்படின்ற மாதிரியான விஷயமா பாத்தீங்கன்னா, வீட்டுல நீங்க வந்து ஆலமரமே பார்க்க முடியல, வீட்டுல நீங்க கோலம் போடுறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்ததுன்னா அந்த கோலத்தை கொஞ்சம் நடு ஓரளவுக்கு கொஞ்சம் தள்ளி போட்டீங்கன்னா பிரதட்சணம் பண்ற மாதிரி ஒரு ஏழு ரவுண்டு நீங்க வந்து சுற்றி வர மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் வந்து செய்வது அப்படின்றது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். அது மாதிரியான ஒரு முறையாகவும் பார்த்துக்கோங்க. நடுவில் விளக்கு வச்சுட்டு கூட நீங்க பண்ணலாம். அது மாதிரியாக இருந்ததுனாலும் அது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது நம்ம சிம்பாலிக்காவே நம்ம ஆலமரத்தை அங்கே பிரதிஷ்டை செய்யற மாதிரியான ஒரு விஷயமாக, அதாவது அங்கே இருக்க மாதிரியான ஒரு விஷயமாக ஒரு பிரதிமையாக நினைத்து கொண்டு நம்ம இந்த விஷயத்தை செய்யலாம். அடுத்ததாக நீங்கள் வந்து இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் இந்த ஒரு நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகா பெரியவா ஜெயந்தி. ஸோ மகா பெரியவா ஜெயந்தி இந்த பத்தாம் தேதி இருக்கிறது அப்படின்றத வந்து பார்த்தோம்னா, மகா பெரியவர் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு ரிஃபர்மேஷன் கொண்டு வந்தவர். அவருடைய அமைதியான அமைதியாலும் சரி, அவர் அந்த அமைதியான ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்ற மாதிரியான விஷயத்துல மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்தவர். அவர் எவ்வளவு பெரிய ஒரு இறை சக்தி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அதனால அவரை இன்று வழிபடுவது அப்படின்றதும் அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு நாள்லேயே பத்தாம் தேதி இரவு பதினொன்னாம் தேதிக்கும் காலையில வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மத்தியானம் வரைக்கும் இருக்கு. இந்த பத்தாம் தேதி பார்த்தோம்னா மத்தியானம் வரைக்குமே சதுர்தசி திதி தான் இருக்கு. பத்தாம் தேதி மத்தியானத்துக்கு மேலதான் உங்களுக்கு வந்து பௌர்ணமி வருது. அடுத்த நாள் மத்தியானம் வரைக்குமே இருக்கு. ஸோ இப்போ இது வந்து செவ்வாய்க்கிழமையா வருது இல்லையா இந்த ஒரு பௌர்ணமி. இந்த நாளிலே நாம் செய்யக்கூடியது ஒரு பர்டிகுலர் பீரியட்ல நீங்க செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு காயின் சொல்லியிருந்தீங்களா, ஏதாவது ஒரு காயின் எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து விலை போயிற கா காயினா இருக்கணும். விலை போற காயின் அப்படின்ற மாதிரி என்ன நான் என்ன சொல்றேன்னா கரன்சியா இருக்கணும். அதுதான் நான் விலை போற காயின் சொன்னேன். அதை நம்ம வந்து யாருக்கும் கொடுத்துட போறது இல்லை, நம்மளே தான் வச்சுக்க போறோம். பட் அது வந்து அந்த மாதிரியான காயினா இருக்கணும். ஜென்ரலா ஒரு சில நாணயங்கள் இருக்கும், அது வந்து வழக்குவைந்து போயிருக்கும். அது மாதிரியான காயின்ஸ் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்றதுக்காக தான். ஸோ டைமிங் வந்து பார்த்தோம்னா எக்ஸாக்டா பத்தரையிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஆரம்பிச்சீங்கன்னா இது அர்ஜென்ட்டா உங்களுக்கு என்ன விஷயம் நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த விஷயம், அதாவது நம்ம ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்காக தான் இதை பண்றோம், அந்த விஷயம் கண்டிப்பாவே நடந்துவிடும். இது ரொம்ப ஒரு குறிப்பிட்ட முகூர்த்தம் இந்த பத்தரை டு பன்னெண்டு அப்படின்றது ஒண்டர்ஃபுல்லான முகூர்த்தம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பத்தரையிலிருந்து பதினோரு மணிக்குள்ள இல்ல பதினொன்னு பத்துக்குள்ள எல்லாம் செஞ்சுட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதுக்கு வந்து பயங்கர ஃபாஸ்டா ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரியான விஷயம் முறையாக வைத்துக் கொள்ளலாம். நான் யூஸ்வலா வந்து பௌர்ணமிக்கு பண்ண ஒரு விஷயம் பண்ண சொல்லுவேன், அந்த விஷயம் தான். ரெகுலரா கை கால் கை வைக்கோங்க, முடிஞ்சா குளிச்சிருங்க, சுவாமி மடத்துல விளக்கேத்தி வைங்க, வெளியில போய் சந்திரனை பார்த்துட்டு ஓம் சந்திராய நமக சந்திராய நமகன்னு எவ்வளவு தூரம் மந்திரம் சொல்ல முடியுமோ மனசுக்குள்ள ஒரு ரெண்டு நிமிஷம்னா ரெண்டு நிமிஷம், அஞ்சு நிமிஷம்னா அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டு கண் திறந்த நிலையிலே பார்த்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரியான மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் ஆரம்பிங்கன்னு சொல்றேன். ஸோ இப்போ இந்த மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த காயினை வச்சுக்கிறது உங்களுக்கு அவுட் சைடு எனர்ஜி, அதாவது இந்த சந்திரனுடைய ஒரு ஒளி படக்கூடிய இடத்தில் அமர்ந்து செய்தீர்கள் என்றால் அதற்கு உண்டான பலன் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும். மொட்டை மாடியிலையோ பால்கனிலையோ ஜன்னல் ஓரமா இருந்தா உங்களுக்கு அந்த மாதிரியான நிலா வெளிச்சம் தெரியுதுன்னா அந்த மாதிரியான ஒரு முறையாக இருந்ததுனால் அது வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை எடுத்துக்கிறீங்க. இதுல வந்து எடுத்துக்கிட்ட உடனே நீங்கள் எந்த ஒரு மந்திரங்கள் எல்லாமே இதுல கிடையாது. ஒரே ஒரு மந்திரம், முக்கியமான ஒரு மந்திரமா இருக்கு, அதை கடைசியில நம்ம கிளைமேக்ஸ்ல தான் சொல்ல போறோம். ஸோ அந்த மந் இந்த காயின் நம்ம வந்து கையில வச்சுக்கிறீங்க. கையில வச்சுட்டு நிதானமா நிறுத்தி நிதானமா இதை வைத்துக் கொண்டு உங்களுடைய உங்களுடைய கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு இந்த விஷயம் நடந்தே ஆக வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். அந்த விஷயங்களை ஏதாவது நீங்க வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. முதல்லயே இதை லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஏன்னா இந்த பீரியட் நான் அகைன் நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு பீரியட் வந்து ஒண்டர்ஃபுல் பீரியட், ஒரு பர்டிகுலர் முகூர்த்தம் இருக்கக்கூடிய பீரியட் இது. இந்த பீரியடை பத்தி, இந்த முகூர்த்தத்தை பத்தி நான் உங்களுக்கு பின்னால வேற என்னெல்லாம் பண்ணலான்றது சொல்லித்தரேன். ஸோ இப்போ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பீரியட்ல நீங்க பண்ணக்கூடிய விஷயம் அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதனால அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. முதல்லயே இதெல்லாமே பண்ணிக்கோங்க. உங்க பக்கத்துல வந்து ஏதாவது ஒரு கேண்டிலாவது அல்லது வந்து ஏதாவது ஒரு விளக்காவது இருக்கிறதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். அதாவது அக்னி இருக்க வேண்டும், அக்னி இருக்க வேண்டுங்கிறது தான் கான்செப்ட். ஸோ உங்களுக்கு எது வசதியோ பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சம்டைம்ஸ் வெளியில போய் நம்ம இருக்கோம் அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்தால் நம்ம சில பேருக்கு விளக்கெல்லாம் எடுத்துட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கும். க்ளோஸ்டு கேண்டில்ஸ் எல்லாம் இப்போ நிறைய வந்துருச்சு. அக்னி இருக்கணும், அவ்வளவுதான் நமக்கு. ஸோ இப்போ கேண்டில் ஏற்றணும்னா இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் அப்படின்ற மாதிரியான விஷயம் எல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால இது ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஏற்றிவிட வேண்டியது வச்சுக்கோங்க. இந்த காயின் வச்சுக்கோங்க. இந்த தடவை நம்ம எதுவும் எழுதெல்லாம் போறதே கிடையாது. முன்னால வந்து ஒரு கிளாஸ் வாட்டர் வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்தோம்னா நார்மலான ஒரு பிளாஸ்டிக் எல்லாம் இல்லாம கிளாஸ் டம்ளர் இருக்குல்ல, அதுவா இருந்தா ரொம்ப நல்லது. இல்லைன்னா வெள்ளி டம்ளரா இருந்தா அதுவும் வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். வாட்டர் நல்ல பியூர் வாட்டர் வச்சுக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் வாட்டர் வச்சுக்கோங்க. அதை குடிக்கலாம் போறது கிடையாது. இதை கையில வச்சுக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் கையில் வைத்து கொண்டு அதை வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா, நான் அந்த ஒரு ரெண்டு மூணு விஷயம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த விஷயம் நான் அகைன் நான் சொல்றேன், அது வந்து உங்களுடைய ஆசையாக இருக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆசை, இப்ப ஆசைக்குள்ள கடன் வரக்கூடாது. எனக்கு கடன் தீரணும் கடன் தீரணுங்கிற மாதிரியான விஷயமா இருக்கக்கூடாது. பணம் சேரணும் தான் இருக்கணும். நீங்க ஒரு லட்சத்துக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கணும்னா பத்து லட்ச ரூபா உங்களுக்கு வரணும், அல்லது பதினஞ்சு லட்ச ரூபா வரணும் தான் இருக்கணும். அதை விட நீங்க வந்து யாராவது வந்து குப்சாமி முனுசாமின்னு அவங்களுக்கு கடன் தீரணும் கடன் தீரணும் நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. அது உங்களுக்கு சரி வராது. என்ன தேவையோ பாசிட்டிவான ஒரு விஷயத்தில் அந்த விஷயத்தை மட்டுமே ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு இதை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றாக தியானித்துக் கொள்ளுங்கள். ஃபுல்லா நீங்க வந்து தியானம் அப்படின்றது வந்து என்னன்னா, அந்த விஷயம் நம்ம வந்து திரும்ப திரும்ப விஷுவலைஸ் பண்ணிக்கிறோம், அந்த ஒரு ஃபீலிங் கொண்டு வரோம். உதாரணத்துக்கு நான் இப்ப சொன்ன மாதிரி ஒரு நபருக்கு நீங்க வந்து ஒரு பத்து லட்சம் கொடுக்க வேண்டியது அப்படின்றதுக்கு நீங்க வேற ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் வருது அப்படின்ற மாதிரி இருந்தா அது மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் காட்சிப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்ற விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற இந்த மாதிரியான விஷுவலைஸ் பண்ற மெத்தடுங்கிறது வந்து பார்த்தோம்னா நம்ம பூசலார் செஞ்சது மட்டும் கிடையாது. அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய புராணங்களில் எல்லாமே விஷுவலைஸ் பண்ண சொல்றது, ஸ்தோத்திரத்துல எல்லாமே விஷுவலைஸ் பண்ண சொல்றது இருக்கு. சுவாமி எல்லாம் அம்பிகையையும் சரி ஆஹ் சிவனையும் சரி எந்தெந்த மாதிரியான விஷயமெல்லாம் விஷுவலைஸ் பண்ணலாம், விஷுவலைஸ் பண்ணணும், எந்த ஒரு மந்திரத்தினை சொல்லும் பொழுது எப்படி எப்படி எல்லாம் விஷுவலைஸ் பண்ணா உடனடியா நடக்கணும்லாம் தந்திர சாஸ்திரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதனால விஷுவலைஸ் பண்றதுங்கிறது ஏதோ ஒரு மாடர்ன் மெத்தடோ இல்லை வெஸ்டர்னைஸ் பண்ற மெத்தடோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் எல்லாம் இல்லை. நான் அகைன் சொன்ன மாதிரி பூசலார் செஞ்சத மாதிரியான விஷயத்திற்கு முன்னாலேயே இந்த ஒரு விஷயம் எல்லாமும் இருந்திருக்கிறது. பூசலார்கள் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம். அதனால அந்த விஷயத்தை நீங்க கையில் வைத்துக் கொள்ளுங்கள். கையில் வைத்துக் கொண்டு நன்றாக வந்து ஆசிஃப் வந்து அந்த விஷயம் உங்களுக்கு கிடைத்து விட்டது போலவே அந்த ஒரு நினைப்பு உங்களுக்கு இருக்க வேண்டும். இப்போ நீங்க கையில வச்சுட்டு இருக்கீங்க, ஒரு ரூபா தான் வச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வரணும். அந்த ஒரு பிப்டீன் லேக்ஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வர்றதுக்கு வந்து உங்களுக்கு எந்த சோர்ஸுமே இல்லை. இப்படியே எடுத்துப்போம், நோ சோர்ஸ், உங்களுக்கு வந்து சோர்ஸே இல்லை. நீங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, இல்ல ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, உங்களுக்கு தேவை பதினஞ்சு லட்சம் ரூபாய். உங்களுக்கு கண்டிப்பா தேவை, ஆசை இல்லை. ஆசை அப்படின்றத விட தேவை அப்படின்ற மாதிரியான விஷயமாவே சொல்றேன். அதாவது கண்டிப்பா உங்களுக்கு பிப்டீன் லேக்ஸ் வேணும், அதை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஆசை, அப்படி வேணா நான் சொல்லிக்கலாம். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமா நினைக்கும் போது நீங்க வந்து அப்ப நீங்க அதை நீங்கள் அந்த இருபதாயிரம் தான் நான் சம்பளம் வாங்குறேன் அல்லது முப்பதாயிரம் தான் சம்பளம் வாங்குறேன், எனக்கு எப்படி இது வரும், நீங்க மைண்ட் வந்து அங்க அந்த லாஜிக்கல் திங்கிங் உள்ள போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அனாலிட்டிக்கல் மைண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த டைம்ல வந்ததுன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த விஷயம் நடக்காது. அதெல்லாம் ஒதுக்கி ஓரமா வச்சிருங்க. அனாலிட்டிக்கல் மைண்ட் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நம்ம வந்து பல விஷயத்துல நினைச்சுக்கலாம். ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து சாமி முன்னால கூட போய் நின்றுட்டு நம்ம வந்து இது கல்லு தானே, இதை எப்படி கும்பிடுறோம்னு கூட கேட்டுக்கலாம். ஸோ அது மாதிரி அந்த விஷயங்கள்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு ஆசிஃப் அதை கிடைத்து விட்டது அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாகவே நீங்கள் வந்து கையில் வைத்துக் கொண்டு நினைத்துக் கொள்ளுங்கள். வேற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கிறதா, அது மாதிரியான விஷயம் இரண்டு மூன்று விஷயங்கள் அதிகப்படியாக முழுமையாக அந்த ஒரு அத்தனை விஷயங்களுமே அந்த மூன்று அந்த இரண்டு மூன்று விஷயங்களுமே உங்கள் உடலிலே அது அது அப்படியே ஃபுல்லா அந்த சொல்லுவாங்களே அந்த டோபமைன் ஹிட்னு, அது மாதிரி அந்த டோபமைன் ஹிட்டா இருக்கணும். உங்களுக்கு முழுசா அந்த ஒரு குதூகலம், அந்த உற்சாகம் எல்லாமே உங்களுக்கு வந்துவிட வேண்டும். அனைத்துமே உங்களுக்கு கிடைத்து விட்டது. நீங்கள் நினைத்தக்கூடிய அனைத்து விஷயம், ஒரு பதினஞ்சு ரூபா பணம் வந்துருச்சு, நீங்க வந்து ஏதோ ஒரு ஐபேட் வாங்கணும்னு நினைச்சீங்க, ஐபேட் வந்துருச்சு, அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பவுன் நகை வாங்கணும்னு நினைச்சீங்க, அஞ்சு பவுன் நகை வாங்கிட்டீங்க. இந்த மாதிரி என்னெல்லாம் உங்களுக்கு தேவையோ பதினஞ்சு லட்ச ரூபா இல்ல பதினஞ்சு கோடியா நினைச்சுக்கோங்க. அது வந்து உங்களுடைய, அது உங்களால ஃபீல் பண்ண முடியுதா, உங்களுடைய பாடியும் உங்களுடைய பிரெயினும் கனெக்ட் ஆகுதா, அது உங்களை அக்செப்ட் பண்ணுதா, உங்க பிரெயின் முதல்ல அது உங்களுக்கு அக்செப்ட் பண்ணுதா? எனக்கு பதினஞ்சு கோடி இப்ப வந்துருச்சுப்பா, எனக்கு பதினஞ்சு கோடி நியாயப்பட இன்னைக்கு எனக்கு முடிஞ்சவொடனே வந்துட போகுது அப்படின்னு நீங்க சொல்றத உங்களுடைய மூளை உங்களுடைய மனமானது ஏற்றுக்கொள்ளுகிறதா அப்படின்னு பாருங்க. அந்த தொகையை வச்சுக்கோங்க. இதுதான் இதுல இருக்கிற சூட்சுமம், வேற எதுவுமே கிடையாது. Simple formula. உங்களுடைய மைண்ட் வந்து நீங்க அதுக்கு தகுதியானவரா அப்படின்றத அதே டிசைட் பண்ணி அதே ஒத்துக்கும். அதுவே ஒத்துக்கலைன்னா நம்ம அந்த விஷயத்தை நம்ம வந்து சொல்லியோ நினைச்சோ பிரயோஜனம் இல்லை. அது மாதிரி நீங்கள் வந்து இருக்கக்கூடிய தொகையை நீங்கள் நிர்ணயம் பண்ணி கொள்ளுங்கள், அப்படி வைத்துக் கொள்ளுங்கள். முழுமையாக அந்த ஒரு ஃபீலிங் வந்து what ever it is, அது அனைத்துமே உங்களுக்கு கிடைத்து விட்ட மாதிரி அந்த ஒரு இரண்டு மூன்று விஷயங்களும் உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கட்டும். ரிலேஷன்ஷிப் பத்தி ஏதாவது ஒரு நினைக்கிறதா கூட நினைச்சுக்கலாம். யார் கூடயாவது பார்த்தோம்னா நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் வைஸ் நமக்கு ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த இஷ்யூஸ் சரியாகிறதுக்கு கூட இந்த ஒரு மூணுல ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். பிரைமரிலி இது வந்து பண ரீதியான விஷயத்திற்காக தான். ஸோ அது மணி மேனிஃபெஸ்டேஷன், பௌர்ணமி மணி ரிச்சுவல் அப்படின்றதுனால அந்த விஷயத்துக்கு தான் பிரைமரி இம்பார்ட்டன்ஸ். அந்த மூணு விஷயத்துல ஏதாவது ஒன்று ரிலேஷன்ஷிப் கூட நீங்க வச்சுக்கலாம். அப்படி ரிலேஷன்ஷிப் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா திங்க் பண்ணும்போது அவங்க கூட நீங்க வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு டிஸ்பியூட் இருந்ததுன்னா அந்த டிஸ்பியூட்லாம் உங்களுக்கு வந்து சரியாயிடுச்சு அப்படின்ற மாதிரியும் இணைந்து நீங்கள் இருக்கிறீர்கள்ங்கிற மாதிரியான விஷயமாவும் நினைச்சுக்கலாம். இதை கையில வைத்துக் கொள்கிறீர்கள். வச்சுட்டு அந்த ஒரு ஃபீல் நீங்க வந்து கையில வந்து ஃபீல் பண்ணுங்க. அந்த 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 ஒரு உணர்ச்சி அப்படின்றது உங்களுடைய உடம்பிலேயே பரவ வேண்டும் என்று சொன்னது போல் உங்களுடைய கையில இருந்து எல்லாத்துலயுமே உங்களுக்கு அந்த ஒரு அந்த கன்வின்சிங்கா இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது பார்த்தோம்னா இதை அப்படியே உங்களுடைய ஹார்ட் சக்கரா இந்த நெஞ்சு பகுதியில வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே நீங்கள் நெஞ்சு பகுதியில் வைத்துக் கொள்ளலாம். அப்போ ஓப்பன் பாமா இருக்கணும். நெஞ்சு பகுதியில் அந்த மெட்டல் படணும், அதாவது that is அந்த கரன்சி படணும். அது அப்படியே படுற மாதிரியான அந்த நாணயம் படுற மாதிரி அப்படி வைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு நேரம் வைக்க முடியுமோ வைங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹேண்ட் சக்கரா ஆக்டிவேஷன் சொல்லிட்டு எப்படி ஹேண்ட் சக்கரா ஆக்டிவேஷன் பண்ணணும், நமக்கு வந்து பார்த்தோம்னா ஜென்ரலா நம்மளுடைய நார்மல் இருக்கிற சக்கராஸை விட ஹேண்ட் சக்கராஸ் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குது. அந்த ஹேண்ட் சக்கராஸ் எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு கையிலுக்கு கையில வந்து இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை வந்து நம்ம வந்து ஓவராலா இந்த எனர்ஜியை நம்ம வந்து டோட்டலா உள்வாங்கிக் கொள்வதற்கு நம்ம இரண்டு கைகளை வைத்து எப்படி அந்த எனர்ஜியை நம்ம வந்து சேர்த்த முடியும், நமக்கு உள்ளுக்குள்ளே அனுப்பி கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயமும் அதை நீங்க கையில இப்படி வச்சு பாருங்க, உங்களுக்கு இன்ஸ்டன்டாவே தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் அதை முடிச்சு அந்த வீடியோவுடைய இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியரிங் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து கமெண்ட்லாம் நிறைய பேர் வந்து நான் இப்ப பண்ணி பாக்குறேன், எனக்கு இன்ஸ்டன்டாவே எனக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி பண்ணியிருந்தீங்க. அது மாதிரியாக உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கட்டும், அந்த ஃபீலாக அப்படியே நீங்க ஃபுல்லா வைத்துக் கொள்ளுங்கள். அந்த முழுமையாக இருக்கக்கூடிய விஷயத்தை அப்படி வைத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் அந்த காயின் எடுத்துக்கிறீங்க. அந்த காயின் எடுத்துட்டு கடகடன்னு அப்படியே நீங்க நடந்து போறீங்க. காலில் செருப்பு இருக்கக்கூடாது. கிரவுண்டிங் அப்படின்றது அந்த எர்த் எனர்ஜி வந்து உங்களுக்கு கண்டிப்பான முறையில நீங்க ஃபீல் பண்ணணும். வீட்டுக்குள்ள நடந்தாலும் சரி, வெளியில போய் நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியில போய் நடக்க முடிஞ்சதுன்னா வெளியில நடங்க. நீங்க ரொம்ப தூரம்லாம் நடக்க வேண்டியதில்லை. எட்டு ஸ்டெப்ல இருந்து ஒன்பது ஸ்டெப் வச்சா போதும். எட்டு ஸ்டெப் ஆர் ஒன்பது ஸ்டெப். அந்த ஸ்டெப் வைக்கும்போது என்ன பண்றீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பும் இதை கையில வச்சுக்கோங்க, கையிலேயே வச்சுக்கோங்க, பேக்கெட்ல போட வேண்டாம். கையில வச்சுட்டு ஓம் நித்யாயை நமக, ஓம் நித்யாயை நமக, ஓம் நித்யாய நமக, ஓம் நித்யாய நமகன்னு எட்டு தடவை சொல்லிட்டு கரெக்டா அந்த எயித்து டைம் சொல்றீங்க இல்லையா, அந்த எயித்து டைம் சொல்லும் பொழுது பார்த்தோம்னா அந்த காயின் எடுத்து உங்களுடைய கண்களிலோ அந்த இந்த ஏரியா, இந்த டெம்பிள் ஏரியான்னு சொல்லுவோம், இந்த நடுவுல இந்த ஆக்ஞா ஆக்ஞா பாயிண்ட்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு திரும்பி பேக்கெட்ல போட்டுக்கலாம். நீங்க திரும்பி வந்து நேராக அந்த தண்ணி வச்சிருக்கீங்கல்ல ஒரு பாட்டில், அந்த தண்ணிக்குள்ள அதை எடுத்து போட்டு வச்சிருங்க. போட்டு அப்படியே எடுத்து மூடி வச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே வந்து என்ன பண்றீங்கன்னா பௌர்ணமி முடிஞ்ச அந்த இரவு ஃபுல்லாவே வந்து ஓப்பன் ஏரியால இருந்தா ரொம்ப நல்லது, மூடி வச்சுட்டீங்க. அப்படி ஓப்பன் ஏரியால வைக்கிற மாதிரி உங்களுடைய இதுல உங்க வீட்டு சூழ்நிலை இல்லைன்னா அதை அப்படியே வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து அந்த தண்ணி எடுத்து எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி, மெயினா வந்து பார்த்தோம்னா வீடு ஃபுல்லா பண்ணணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சம் தான் தண்ணி இருக்க போகுது. அதுல வந்து அந்த அஷ்ட திக்குகள்னு சொல்லுவோம், அந்த ஒவ்வொரு corners of the each room எல்லாத்துலயுமே நீங்க தெளிச்சு விட்டுருங்க. தெளிச்சு விட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா அந்த தண்ணி மீதி இருக்கிற தண்ணி கொஞ்சமாவது வச்சுட்டு அதை அப்படியே உங்களுடைய குளிக்கிற வாட்டர்ல போட்டுக்கோங்க. குளிக்கிற வாட்டர்ல போட்டுட்டு அந்த அந்த காயின் அப்படியே அதுக்குள்ளேயே இருக்க மாதிரி இருந்துட்டு அப்படியே நீங்க குளிக்கலாம். அப்ப அந்த காயின் கீழே தான் விழும், நம்ம மேல படும், இதெல்லாம் இருக்கு. But you have to manage all these things. இந்த மாதிரியான விஷயமா பண்ணிக்கலாம். நான் ஷவரிங் தான் எடுப்பேன் அப்படின்னா கடைசியில வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு மக்குல ஃபுல்லா தண்ணி எடுத்துட்டு அந்த காயினை உள்ள போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஒரு மக்ல தனியாக எடுத்து வச்சிருங்க, அது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷமாவது ஊறட்டுமே, அது மாதிரியான விஷயமா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லா மேலே நீங்க ஹெட் வாஷ் பண்ணாலும் சரி, உடம்புக்கு பண்ணாலும் சரி, அப்படியே போட்டுட்டு அந்த காயின் அதுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருந்ததுனாலும் சரி, அல்லது கீழே விழுந்ததுன்னா அதை திரும்பி எடுத்துக்கோங்க. டெய்லியே நீங்க இதை பாத்திங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பௌர்ணமிக்கு இதை பண்ணிட்டு அடுத்த பௌர்ணமி வரைக்கும் இந்த மாதிரி டெய்லி குளிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்பெல்லாம் ஞாபகம் இருக்கோ அந்த மாதிரி பண்ணுங்க. இந்த வீடுல இந்த மாதிரி செய்யறது அப்படின்றது அந்த ஒரே ஒரு டைம் தான். மற்றபடி ஜென்ரலாவே நீங்க திரும்ப அந்த காயின் எடுத்துட்டு வந்து கழுவிட்டு வேற ஒரு ஃப்ரெஷ் வாட்டர்ல போட்டு வச்சிட போறீங்க. அதே தான் நீங்க டெய்லி பண்ண போறீங்க. டெய்லி இந்த மந்த்ரா ப்ராசஸோ இந்த காயின் வச்சு பண்றது அப்படின்லாம் இல்லை, அது ஒன் டைம் தான். இந்த குளிக்கிற விஷயம் மட்டும் நீங்க டெய்லி குளிச்சு தான் ஆகணும். ஸோ அது மாதிரியான விஷயமாக நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்க. நெக்ஸ்ட் பௌர்ணமிக்கு நம்ம இதே மாதிரியான பதிவுகள் கொடுக்கும்பொழுது இது யாரெல்லாம் செஞ்சீங்க, அது எப்படியான ஒரு விஷயமாக இருந்தது, எந்த மாதிரியான ஒரு ஃபீல் அண்ட் வைப்ரேஷன்ஸ் எல்லாமே உங்களால் ஃபீல் பண்ண முடிஞ்சது அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பான முறையில் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்க. நம சிவாய.